பார்க்க இருக்குன்னா, கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகிற தை மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான மாதமா அப்படின்னு கேட்டால், ஓப்பனாக சொல்லணும்னா பெரிதாக இந்த மாதம் சிறப்பான மாதம் கிடையாது. எந்த விதத்துலையுமே இது சிறப்பான மாதம் கிடையாது. ஒரு ரெண்டு நல்ல விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயம். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியிட முயற்சிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. வெளியூர் வேலை வாய்ப்புக்காக முயற்சிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. இது ரெண்டுல ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் பன்னிரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். அப்படி நடக்குதுன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதிக விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? செலவுகளை சுப செலவுகளாக மாத்திக்கிறது மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. இல்லைன்னா அது வீண் செலவு, விரய செலவுன்னு தேவையில்லாமல் போகும். அப்போ அன்பு நண்பர்களே, செலவுகளை முறைப்படுத்துதல் இந்த மாதத்தில் மிக அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்புங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஒரு ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடம். உடல்நிலையில தான் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையிறது மாதிரியான ஒரு பீரியடாக இருக்குது. அப்போ கூடுமானம் வரையிலும் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் கொஞ்சம் நிதானிச்சு பண்ணுங்க. அது ஹெல்த்தில் தொந்தரவு தரலாம், அல்லது நமக்கு தே எதிர்பாராத விரயங்களை தரலாம். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கும்பராசி நேயர்கள் மிக கவனத்தோடு நகரணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் நோட். இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததான் இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையுடனும் கொஞ்சம் முட்டிக்கிடும், அதில் பார்த்துருக்கணும். தொழில் செய்கின்ற அன்பர்கள் முக்கியமாக அளவுக்கு அதிகமான முதலீடுகள் போடுவதை தவிர்ப்பது சிறப்பு. ஏன்னா இந்த மாதம் சொல்ற அளவுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா பெரிய பண வரவுக்கோ வளர்ச்சிக்கான அமைப்பில்லை. கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விரயங்களை நீங்கள் தவிர்க்கிறதும் தேவையில்லாத அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தவிர்க்கிறதும் மிக மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏழாம் அதிபதி சூரியனும் மூன்றாம் அதிபதி செவ்வாயும் ஒரு சேர பன்னிரெண்டில் இருக்கிறார். இது மன வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. அப்போ கும்பராசினியர்கள் குடும்ப வாழ்க்கையில கீப் குவைட் அப்படின்னு இருந்துடணும். பிள்ளைகளுக்கும் படிப்புல கொஞ்சம் மந்த தன்மை அதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ வெளிப்படையாக சொல்லணும்னா எந்த ஒரு பெரிய நல்ல விஷயமே இந்த மாதம் சொல்ற அளவில் ஜாதக ரீதியாக கும்ப ராசி அன்பர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ நம்ம இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணாதீங்க. தூக்கத்தை அடிக்கடி தள்ளி போடாதீங்க, குறைக்காதீங்க. தூக்கம் இன்மையினால் உடல்நல தொந்தரவு வரும். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது. மற்றபடி இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் இது சார்ந்த எந்த பாவகத்தையும் இந்த மாதம் மாதத்தை இயக்குகிற கிரகங்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்ளவில்லை. உங்கள் சுய ஜாதகப்படி அதுக்கான அமைப்புகள் தசாபுக்திகள்லாம் நடக்குதுன்னா நல்லபடியாக கிடைக்கும். அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அனைத்து கும்பராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.